அனைவருக்கும் வணக்கம். இந்த சம் நம்ம என்ன அப்படின்னா பாசிபிலிட்டிஸ் பார்க்க போகிறோம். இரு நாணயங்களை ஒரே சமயத்தில் எரியும் போது குறைந்தபட்சம் ஒரு தலை விழும் நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை நாணயங்கள் நம்ம உருட்டுறோம்? ரெண்டு நாணயங்கள். ஒரு நாணயத்துக்கு எத்தனை பாசிபிலிட்டிஸ் இருக்குது? ஹெட்டாக இருக்கலாம், இல்லாட்டி டெய்லாக இருக்கலாம். அப்போ ஒரு நாணயத்துக்கு ரெண்டு, இன்னொரு நாணயத்துக்கு ரெண்டு. அப்போ டோட்டல் பாசிபிலிட்டிஸ் நாலு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். அதை எப்படி நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவோம்? ஒரு ஃபஸ்ட்டு நாணயத்தை நம்ம ஹெட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா செகண்ட் நாணயம் டெய்லாக விழுகலாம். ஃபஸ்ட்டு நாணயம் ஹெட்டாக இருக்கும்போது செகண்ட் காயின் வந்துட்டு ஹெட்டாக விழுகலாம். அதே தான், அதே காயினை இந்த ஹெட்டாக இருக்கும்போது இந்த ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்கா? இது அதே காயின் டெய்லாக இருக்கும்போது இது வந்துட்டு ஹெட்டாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா டெய்லாக இருக்கலாம், மாற்றி வரும். ஓகேவா? இதுதான் நம்மளுக்கு வந்து டோட்டல் பாசிபிலிட்டிஸ். இதுதான் எத்தனை இருக்குது? நாலு இருக்குது. அதை தான் நம்ம இங்கே நாலு எழுதியிருக்கோம். ஓகேவா? 2 into 2 4. ஓகேவா? கொஸ்டின் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க பார்க்கலாம். குறைந்தபட்சம் ஒரு தலை விழும் நிகழ்தகவு என்ன அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. குறைந்தபட்சம் அப்படின்னா மினிமம் ஒரு ஹெட்டு விழுவுறதுக்கான நிகழ்தகவு கேட்டிருக்காங்க. மினிமம் ஒன்றா இருக்கலாம், மேக்ஸிமம் எவ்வளோ வேணா இருக்கலாம். அதை நம்ம எடுத்து எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இங்கே ஒரு ஹெட் வந்திருக்கு. சரி, ஓகே, எடுத்து எழுதியாச்சு. இங்கே ரெண்டு ஹெட் இருக்குது. நம்மளுக்கு மினிமம் ஒன்று இருக்கணும். ரெண்டு இருக்குது. ஓகே, எழுதியாச்சு. அடுத்து இது பார்த்தோம் அப்படின்னா இதில் ஒன்று இருக்குது, ஹெட்டு எழுதியாச்சு. இதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் இல்லை. ஸோ ஓகே, அப்போ எத்தனை நிகழ்தகவு, எத்தனை பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா 1, 2, 3. எத்தனை மொத்தம் நாலில் மூணு இருக்குது. இதுதான் பாசிபிலிட்டிஸ், 3/4. இதுதான் வந்து இதோட answer. Okay friends, thank you.